கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 2ஆம் வகுப்பு தமிழ் 3ஆம் பருவத்தில் இருக்கக்கூடிய விந்தை மனிதர் அப்படிங்கிற ஒரு பாடல் பகுதியை பாட போறோம். சரியா? அதுக்கு முன்னாடி அந்த பாடல்ல என்ன விந்தை இருக்கு அப்படிங்கிறத நாம முதல்ல பார்க்கலாம். சரியா? இங்க பாருங்க, இந்த ஒரு மனிதனாக உருவாக்கப்பட்ட, அதாவது ஒரு காய்கறி அதுக்கப்புறம் பழங்கள் இது வச்சே ஒரு மனித உருவத்தை உருவாக்கியிருக்காங்க. அதுதான் விந்தை மனிதர். சரியா? எப்படி உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நாம இப்போ இந்த பாடல் வழியா பார்க்க போறோம். பாருங்க, முதல்ல தலையில என்னது இருக்கு? பூசணிக்காய் இருக்கா? பூசணிக்காவை தலையா உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி முடிக்கு பதிலு இலைகளை வச்சிருக்காங்க. அடுத்து காதுக்கு பதிலு கத்திரிக்காய், அதுக்கப்புறம் கண்ணுக்கு பதிலு திராட்சை பழம். சரியா? அடுத்து கண்ணுக்கு மேல புருவம் இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு பதிலு மிளகாய் வச்சிருக்காங்க. அடுத்து மூக்குக்கும் மிளகாய் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வாய்க்கு என்ன வச்சிருக்காங்க? தக்காளி பழம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கைகளுக்கு என்னது வச்சிருக்காங்க? புடலங்காய். சரியா? இது என்னது? புடலங்காய். புடலங்காய் ரெண்டு கைக்குமே புடலங்காய் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் கை விரல்களுக்கு வெண்டைக்காய் வச்சிருக்காங்க. அடுத்து உள்ளங்கை, உள்ளங்கைக்கு பதில் என்ன வச்சிருக்காங்கன்னா உருளைக்கிழங்கு வச்சிருக்காங்க. அடுத்து விரல்களுக்கு வெண்டைக்காய் வச்சிருக்காங்க. சரியா? அடுத்து இது என்னது? வயிறு பகுதிக்கு என்ன வச்சிருக்காங்க? பரங்கிக்காய் உடம்புக்கு. சரியா? உடம்பு ஃபுல்லாதுக்கும் என்ன வச்சிருக்காங்க? பரங்கிக்காய். அதுக்கப்புறம் கால்களுக்கு பதில் வெள்ளரிக்காய், கணுக்கால்களுக்கு பதில் நமக்கு வந்து பீட்ரூட் வச்சிருக்காங்க. அடுத்து பாதத்துக்கு கேரட்டு, கால் விரல்களுக்கு வேர்க்கடலை வச்சிருக்காங்க. சரியா? இந்த மாதிரி காய்கறிகள், பழங்கள் இந்த இரண்டை வச்சு நமக்கு ஒரு விந்தை மனிதரை உருவாக்கியிருக்காங்க. பாருங்க, பாக்குறதுக்கு அழகா இருக்காங்களா? இப்ப நாம பாடலை பாடலாமா? பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குதான், திராட்சை இரண்டு கண்களாம், தக்காளி பழ வாய்தானாம், பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம், வெண்டைக்காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம், காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள், நடனமாட போகிறார் நாமும் காண்போம் வாருங்கள். சரியா? இந்த பாடலை நீங்களும் உங்களோட நண்பர்களோட நல்ல மகிழ்ச்சியா இந்த பாடலை பாடி மகிழுங்க. சரியா? நன்றி குழந்தைகளே.